வணக்கம் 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 வணக்கம். நம்ம பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஓகே, ஒரு சில உடல்நிலை சரியில்லாத காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம், கொஞ்சம் பர்சனல் வேலை அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் ஒரு ஒரு வாரம் கொஞ்சம் மதுரை வரைக்கும் ஒரு வேலையாக போனதுனால உடல்நிலையும் சரியவில்லை, சற்று தனிப்பட்ட வேலையும் இருக்கிறதுனால தோழர்கள்லாம் பார்க்க முடியல. அது ரொம்ப எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். அதனால தான் நான் இன்றைக்கி வீடியோ போடுறேன். அதாவது சோசியல் மீடியாவில் திடீர்னு ஒரு மூணு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆகுது தோழர்களே. என்னன்னு பார்த்தீங்கன்னா, get out Modi, get out Nirmala, அதான் நம்ம financial minister, central financial minister. அப்புறம் இதுதான் முக்கியமான இடம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போ போ, சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போ போ, மூடிக்கிட்டு போட்டா ஆடு அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு மூணு ட ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. நம்ம தோழர்கள்லாம், திமுக தோழர்கள்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க, வேற லெவலில் செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்த்தா, கெட் அவுட் மோடி நமக்கு தெரியும், நிர்மலா சீதாராமன் கெட் அவுட் நிர்மலா. ஏன்னா இந்த வெள்ளத்துக்கு ஒரு அற்புதமான ஒரு கருத்தை சொன்னாங்க, மக்கள் மேலே ஒரு அக்கறை உள்ள மாதிரி. அதனால அவங்களுக்கு நம்ம புகழணும் இல்லையா, அதனால கெட் அவுட் நிர்மலா அப்படின்னு வச்சோம். இந்த மூடிக்கிட்டு போடா ஆடு அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இந்த வீடியோவை போட போகிறோம். கடைசி வரைக்கும் வீடியோ முழுமையாக பாருங்கள், செம்ம ஃபன் இருக்குது. வீடியோக்குள்ளே போகலாமா?
வந்தமா அப்படின்னு போயிடணும். சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம். சாத்திக்கிட்டு சாத்திக்கிட்டேன்.
இப்படி ஒரு பாட்டு இருக்கா?
இல்லையே. உன் மூஞ்ச பார்த்தா டக்குன்னு எழுதுறேன், இப்பதான் எழுதுறேன் நானு. சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போ போ அண்ணே, சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு.
எத்தனையோ இடையறாத பணிகளுக்கு மத்தியிலும் இந்த மகா சிந்தனை உங்களுக்கு எப்படி தோன்றியது?
ம். அப்படி கேளும் அமைச்சர், என் உருவத்தை ஓவியமாக வரைந்து வைத்தால் சற்று டொங்கன் போல் இருக்கும். சரித்திரத்தில் எப்படி இடம்பெறச் செய்வது என்று நினைத்துக் கொண்டே கழிவறையில் நான் அமர்ந்திருக்கும் போது கன நேரத்தில் என் ஞானத்தில் உதயமானது இந்த ஓவியம். நூறு வருடங்களுக்கு பிறகு வரப்போகும் மடையர்களுக்கு நான் எப்படி இருந்தேன் என்று தெரியவா போகிறது?
அதாவது பிஜேபியை சேர்ந்த ஒரு அல்லக்கை அப்படின்னு நம்ம சொல்லலாம். யாருன்னா, எலெக்ஷன் நின்று ஒரு பீஸ் ஒன்று தோத்து போணுச்சு பாருங்க. யாரு? இந்த வினோஜ் பி செல்வம், எங்க வீட்டு செல்வம் வினோஜ் பி செல்வம் அப்படின்ட்டு அலப்பறலாம் காட்டிட்டு இருந்தாங்க சங்கி பசங்க. அந்த அல்லக்கை என்ன பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் வந்து அண்ணாமலையிட்ட இருந்து கத்துக்கணுமாமா. என்னத்த, ஒரு துப்பாக்கி எடுத்து சுடுறா மோடி பார்த்துக்குவாரு அப்படிங்கிறத கத்துக்கணுமா? ஆமா சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் கேட்குறேன், நீ யாரு? வினோஜ் பி செல்வங்கிறது யாரு?
நீ எதுக்கு மக்களுக்கு இதெல்லாம் சொல்ற? நீ யாரு மக்களோட பிரதிநிதியா? நீ பிஜேபியில் ஒரு கட்சியில இருக்க ஒரு பணக்கார பையன், அவ்வளோதான் நீ. ஆ? நீ இந்த ஸ்டாலின் பேரை அப்படின்னு எடுக்கிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு மனிதன். அதனால இதெல்லாம் பேசக்கூடாது. ஆ? வாய் இருக்கா? சின்ன பிள்ளையாட பால் டப்பா குடிக்கிறோமா, குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி சாப்பிட்றோமா, பிஜேபியில் ஒரு மூலையில் இருக்கமா, அப்படி இருந்துட்டு போயிடணும். ஆ? அண்ணாமலைக்கு அடிக்கலாம் சொம்பு, மிகப்பெரிய லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் அடிக்கக்கூடாது சொம்பு. ஆ?
கைதிகளை எப்படி விசாரிக்க வேண்டும், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை திருப்பி சீர்கேடாக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை திரு அண்ணாமலையிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் திரு ஸ்டாலின் அவர்களே.
உங்களுடைய கையில துப்பாக்கி இருக்கு, துப்பாக்கிக்குள்ள குண்டு இருக்கு, ஆர்டர் கொடுக்கறதுக்கு மோடி இருக்காரா, நீங்க சுட்டு தள்ளிட்டு வந்துகிட்டே இருங்க. மிச்சதை பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் பார்த்துக்கொள்ளும்.
பார்த்துக்கோ. உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க. எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு ஒரு மனிதர், ஒரு ஆளுமை, நம்ம ஜவுக்கு ஸ்டைலில் சொல்லணும்னா ஆளுமை, ஆளுமை வந்து ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சார். ரொம்ப ஃபீல் பட ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி அப்படின்னு ஏடிஎம்கேக்கு சோதனை மேல் சோதனை வந்துச்சான் அவங்க ஆட்சியில் இருக்கும் போது. சோதனை மேல் சோதனை வரும். ஏன் அத்தனை கோடி மோசடி பண்ணா அத்தனை சோதனைகள் வரத்தான் செய்யும். அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். எதுக்கு கொள்ளடிக்கிற? அவ்வளோ கொள்ளை அடிச்சுவிட்டு நீ இன்னைக்கு நல்லவர் மாதிரி நீங்கள் வந்து ஒரு மேடையில் பேசுறீங்கன்னா சோதனை வரும், வர செய்யும், வர வைப்போம். ஏன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி மக்கள்கிட்ட ஐயோ அதிமுகவா அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க மக்களுக்கு அப்படின்லாம் ஒரு மசரும் இல்லை. நீங்கள் என்ன மக்கள் பணத்தை கொள்ளடிச்சிட்டு இருந்தீங்க, அவ்வளோதான். வேற என்னத்தை பண்ணீங்க நீங்கள்? அப்போ சோதனைகள் வரும், அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆக வேண்டும். சரிங்களா?
உங்கள் துணையோடு ஒரு சிறப்பான ஆட்சியை தமிழ்நாட்டு மக்களுக்கு தந்தோம்.
ஆ, நீ கிழிச்சக்கடி தெரியும்டா.
இந்தியாவிலே எத்தனையோ கட்சி இருக்கின்றன, தமிழகத்திலேயும் எத்தனையோ கட்சி இருக்கின்றது. ஆனால் சோதனை மேல் சோதனையை சந்தித்த ஒரே கட்சி அதிமுக கட்சி ஒன்றுதான்.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
எத்தனை வழக்குகள், கொஞ்ச நஞ்ச வழக்குகளா?
நீ நேர்மையா நடந்திருந்தா இந்த கதி வந்திருக்குமா?
டேய், இந்த மாதிரி கெட்ட வார்த்தையில என்கிட்ட பேசாத. செத்து போன்னு சொல்லி சாகுற. நேர்மையா இருந்தா என்னடா அர்த்தம்?
நான் வக்காலத்துல கையெழுத்து போட்டுக்கிட்டே இருப்பேன். இப்ப எத்தனை தான் கையெழுத்து போடுறது?
எத்தனை மாட்டுக்கு ஒரு கையெழுத்தா விட்டா மடுவுக்கு ஒண்ணு கரப்பைங்க போட்டுருக்கு.
இங்க ஒண்ணு.
கணக்கே தெரியலையே. ஆனா கணக்கு தெரியாத அளவுக்கு வழக்கு தொடர்றாங்க. நாம
எனக்கு மேத்ஸ் வராது, ஏன்னா எனக்கு மேத்ஸ் வந்தது, ஆனா என்ன வர விடாம சொல்லி கொடுக்காம பண்ணது நீங்க.
ஒவ்வொரு முறை பொதுக்குழு நடைபெறும்.
டேய், இனிமே இந்த பொதுக்குழு நீ அடிக்கடி கூட்டக்கூடாது.
பொதுக்குழுனா என்னங்க?
ஊரை எப்படி கொள்ளையடிக்கிறதுன்னு கூடி பேசுறதுதான்.
ஆனால் இந்த பொதுக்குழு அனைவருடைய மக முகத்திலும் மகிழ்ச்சி பொங்குகிறது.
மூஞ்சிகளை பாரு, பத்து ரூபாய்க்கு நயா பைசாவா மாத்தி கீழே போடு, எவனா செடி அன்னைக்கிறானோ எல்லாம் உளுந்து பொறுக்குவானுங்க போரிக்கு பசங்க.
கடைசி வரைக்கும் அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு மனிதர் வந்து பிஜேபியோட ஏஜெண்ட் மட்டும்தான், சரிங்களா? அந்த ஏஜெண்ட் வேலையை மட்டும் அண்ணாமலை பார்த்தா அவருக்கு நல்லது, இல்லை என்றால் இப்படி தான் ஹேஷ்டேக் எல்லாம் ட்ரெண்ட் ஆகும். தனி கட்சி ஆரம்பிச்ச பொழைச்ச, இல்லை நான் பிஜேபி தான் பிஜேபிக்கு தான் ஏஜெண்டா இருப்பேன் அப்படின்னா உனக்கு நடக்கவிருக்க தேர்தலில் மக்கள் தக்க பதிலடி கொடுப்பாங்க. இந்த விழப்போற அடியில ஏன்டா அரசியலுக்கு வந்தோம், ஏன்டா திமுகவை எதிர்த்தோம், எப்படி திமுகவை ஏன்டா அப்படி திமுகவை எதிர்க்கிறது வந்து ஒரு ரத்தத்திலே ஊறியிருக்கான். அது சரி, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி எங்க போணுச்சு அந்த ரத்தம், அந்த ரத்த கொதிப்பு, திமுகவை எதிர்க்கிற அந்த ரத்தம்லாம் எங்க போணுச்சு? எங்க போணுச்சுன்னு நான் சொல்லிட்டா, நான் கர்நாடகன், நான் கன்னடன் என்பதில் நான் பெருமை கொள்கிறேன் அப்படின்ட்டு ஒரு மேடையில பேசின நீ இன்னைக்கு திமுக எதிர்ப்புங்கிறது ரத்தத்துல கலந்துருக்கான். ரத்தத்துல ரத்தத்துல மட்டும்தான் கலந்துருக்கா, இல்லை வேற எதுலையும் இல்லை, எனக்கு தெரியல, அதனால கேட்குறேன். திமுகவை எதிர்த்தவன் அட்ரஸே இல்லாம போயிருக்காரு, அட்ரஸே இல்லாம போயிருக்காங்க திமுகவை எதிர்த்தவங்க. என்ன நீ வந்து திமுக காரங்களாம் ஒரு சிலுவண்டு மாதிரி, என்ன நீ அமைச்சர்கள் தூக்கலாம், என்ன வேணாலும் நீ பண்ணலாம், ஏன்னா உன் மேலே ஆட்சி இருக்கு, அது வேற விஷயம். ஆட்சி மாற்றம் வரும், அதுக்கப்புறம் விழப்போற அடிகள் வந்து அண்ணாமலைலாம் அரசியலில் இருப்பாரே தெரில மக்களை, தெரில தோழர்களே, அண்ணாமலைலாம் அரசியலில் இருக்கிறதுக்கே வாய்ப்பு கம்மிங்கிறேன் நான். நடக்கவிருக்க எம்பி தேர்தலில், எம்பி எலெக்ஷன்ல இந்த தமிழ்நாட்டில் உள்ள பிஜேபி பயல்களுக்கு அடிக்கிற அடியில ஓட்டுல மக்கள் காலத்துக்கும் பிஜேபி அப்படிங்கிற ஒரு பேச்சே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கணும். அட்டி சும்மா அப்படி அதரணும் மக்கள் திமுக ஓட்டு போடுறதுல. என்ன ஆட்டம், திமுக எதிர்ப்பு வந்து என் ரத்தத்திலே இருக்காமோ? எந்த ரத்தம்? நீ கர்நாடகாக்காரரு, கர்நாடகாக்காரனா கர்நாடகா சப்போர்ட்டா பேசு. இங்க வந்து நான் அரசியலுக்கு ரெண்டு வருஷம் வந்தப்பட்ட திமுகவை எதிர்ப்பேன், திமுகவா வேணாம், ஏதாவது சொல்லிடும்.
தொழிலை கத்துக்கிட்டா நமக்கு போட்டியா வந்துருவாங்கன்ற பீதியில தினம் பலூனை செய்யும் பண்ண சொல்றானே. இன்னைக்கு பண்றேன்டா சூப்பரா.
போறேன். அதாவது இப்ப தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் வந்து மிக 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 தெளிவா இருக்காங்க. ஏன்னு சொல்லுங்களேன், அண்ணாமலைனா யார்? யார் இந்த அண்ணாமலை? அண்ணாமலை ஒருத்தர் இருக்காரா தமிழ்நாட்டில்? ம் அண்ணாமலை இருக்காரு. என்னென்ன தெரியுமா, என்னென்ன வேலை தெரியுமா பண்றாரு? கட்சியில இருக்க மூத்த அரசியல்வாதிகளாம் தூக்குவாரு, வேவு பார்ப்பாரு, அது என்னமோ ஒரு ஸ்குவாடா என்னமோ வச்சிருக்காரு தனியா, அதை வச்சு அடுத்தவங்களை வாழ்க்கையை சீரழிப்பாரு. ம் பிஜேபிக்கு ஏஜென்ட் வேலை பார்ப்பாரு, திமுகவை அசிங்கமா பேசுவார். இது மட்டும்தான் அண்ணாமலை பண்ண ஒரு வேலைகள். அதனாலதான் அந்த சிறுவன் ஒருத்தர் கேட்குறாப்புல, அண்ணாமலைனா யாருங்க, அண்ணாமலைனா யாரு எங்களுக்கு தெரியாது, அண்ணாமலை பிஜேபியில் தமிழ்நாட்டில் பிஜேபின்னு ஒரு கட்சி இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அவர் கேட்கறதுலாம் கரெக்டு தான். இந்த மாதிரி நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. ஒரு பாதி ஒரு பத்து பேரை வச்சுக்கிட்டு பிஜேபி கட்சிக்கு பின்னாடி இளைஞர்கள் வந்துட்டாங்க அப்படின்னா எப்படிப்பா நியாயமா இது?
உங்களுக்கு அண்ணாமலைலாம் தெரியாதுப்பா, அம்பேத்கர் ஐயா மட்டும்தான் தெரியுமே. சரியா?
அவர் தான் வந்து சாதித்த தலைவர்.
அண்ணாமலை யாரு ஃபர்ஸ்ட்? அண்ணாமலை யாரு? பாஜகன்னு ஒரு கட்சி ஃபர்ஸ்ட் இருக்கா தமிழ்நாட்டுல? வெறும் ஏடிஎம்கே அலைன்ஸ்னால இங்க இருந்தது, போயிடுச்சுன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். நாலு இடம் ஜெயிச்சாங்களா? அது கூட ஜெயிக்க மாட்டாங்க இதுக்கப்புறம், அவ்வளவுதான்.
இப்ப அவரோட வெளியில கூப்பிட்டு பேசிருக்காங்க, அவரோட பதவி காலம் நீடிக்குமா நீடிக்காதா?
நீடிச்சா அவருக்கு நல்லது, நீடிக்கலன்னா அவ்வளவுதான். பழைய மாதிரி ஏதாவது காட்டுல கீட்டுல போய் போலீஸ் வேலை பார்க்க வேண்டியதா அவர் வேற, அவ்வளவுதான். அண்ணாமலையில பாஜக வந்து கீழே தான் போயிருக்கே தவிர மேல வந்ததுல.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன் அப்படி சொல்றேன்னா வாய்ஸ் சரியில்லை.
ஆ வாங்கக்கா, உங்களை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். யாருன்னா அக்கா நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். உங்களை தமிழ்நாட்டில் உங்களுக்கு இடமே இல்லாமல் உங்களை தான் அனுப்பிச்சி விட்டாங்க. பிஜேபியிலேருந்து இந்த அம்மாவை நம்ம போட்டால் நம்ம கட்சி டர்ருன்னு போயிடும் அப்படின்ட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. புதுச்சேரியில் போட்டாங்க, தெலுங்கானாவில் மொ ஆளுநராக இருந்தீங்க, இப்போ புதுச்சேரியில் ஆளுநராக இருக்கீங்க. அந்த வேலையை மட்டும் பார்க்கலாம்ல. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், மாரி செல்வராஜ் திருநெல்வேலிக்காரரு, திருநெல்வேலியில் வெள்ளம் வந்துச்சு. மாரி செல்வராஜுக்கு இல்லாத உரிமை ஒரு புதுச்சேரி ஆளுநருக்கு ஏன் இருக்கு? ஏன் இங்க வந்து அரசை குறை சொல்றாங்க அப்படிங்கிறது தான் நம்ம கேள்வி. மாரி செல்வராஜ் வரக்கூடாதான் சொந்த ஊருக்காரரு, ஆனா தமிழிசை அக்கா சவுந்தரராஜன் வந்து குறை சொல்லுவாங்களாம் அரசை. எந்த விதத்துலப்பா நியாயம் இது?
எங்கப்பா அந்த நியாயத்தை போய் நம்ம சேர்க்கறது? அதனால அக்கா, நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு டம்மி பீஸு, என்ன நீங்கள் வேணாம், எதுவும் பேசாதீங்க. உங்கள் மேலே ஒரு நல்ல மரியாதை இருக்குது. அதை நம்ம புதுச்சேரியில் நீங்கள் உங்களோட பெஸ்ட்டை காமிச்சு உங்கள் கட்சியை நீங்கள் அங்கே மட்டும் வளர்க்கணுங்க்கா. இங்கே வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பேசக்கூடாதுல்ல. ஏன்னா மாரி செல்வராஜுக்கு இல்லாத உரிமை உங்களுக்கு இல்லைல்ல. அவர் சொந்த ஊருக்காரு, திருநெல்வேலிக்காரரு, அவர் ஹெல்ப் பண்ணுறாரு, போகிறாரு, வாராரு, பார்க்குறாரு. நீங்கள் யாருக்கா? இல்லை தெரியாமல் கேட்குறேன், நீங்கள் யாருக்கா? அதனால் எதுவும் பேசாதீங்கக்கா. நீங்கள் ஏற்கனவே வந்து வேணாம் விடுங்க. தமிழ்நாட்டில் உங்களை வச்சு கலாய்ச்சி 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 உங்கள் கட்சிக்காரனே உங்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டாங்க. ஆ நீங்கள் இப்போ ஆளுநர் ஆகிட்டீங்க, அது சந்தோஷம்தான். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்க முடியலையேக்கா, அதுதான்க்கா பெரிய விஷயம். அதனால் கொஞ்சம் பார்த்து பேசுங்கக்கா. உங்களுக்கு உங்கள் மேலே ஒரு நல்ல மரியாதை இருக்குது, அந்த மரியாதை என்றைக்குமே இருக்கும். அதுதான் நான் அப்புறம் சொல்லிக்க விரும்புகிறேன். கொஞ்ச நாளாகவே நம்ம நிர்மலா சீதாராமன் அப்படிங்கிற ஒரு அமைச்சர் ஏன்டா நம்ம ஒரு சில வார்த்தைகளை விட்டோம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நம்ம தமிழ்நாடு மக்கள் பண்ணிட்டாங்க. ஆமாம், வாயை திறந்தா கலீஜா பேசுகிற நீங்கள் திமுக காரங்களை உதயநிதி ஸ்டாலினை அப்பங்கிறது ஒரு கெட்ட வார்த்தை ரேஞ்சு கொண்டுட்டு போயிட்டாங்க பார்த்துக்கோங்க. அவர் என்ன கேட்டார், மக்கள் பணத்தை கொடுக்கறேன்னா உங்கள் அப்பன் வீட்டு காசா அப்படின்னு கேட்டார். இதில் என்னங்க தப்பு? தோழர்களே நீங்கள் சொல்லுங்கள், மக்களே நீங்கள் சொல்லுங்கள், என்ன இதில் தப்பு? ஆ அதை ஒரு மிகப்பெரிய கெட்ட வார்த்தையாக கொண்டு போனீங்க. ஆனால் நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் ஆமாம் சவுண்டு சரோஜா பேசுகிற மாதிரி இருக்கும். நீங்கள் பேசலாமா நிம்மி மாமி? இது தவறு, இப்படிலாம் பேசாதீங்க.
சான்றோருக்கும் என்ன போன்றோருக்கும் வணக்கம். தோல்ல போட்டா துண்டு, இடுப்புல கட்டினா வேட்டி, உள்ள கட்டினா கோமணம், அவுத்து விட்டா அமனம், இதுதான் வாழ்க்கை. இது தெரியாத கஸ்மாலம் நீ. ஏய் ராஜரத்னம், ஒன்னதாண்டா நீ மாவட்ட தலைவர் இல்லடா, மாவட்ட தலைவர். ஏன் தலைவரை திட்டுற? கொலா புட்டு செய்ய தெரியுமாடா உன் தலைவனுக்கு? அரிசி மாவை எடுத்து காய வச்சு குழாயில போட்டு புட்டாக்கி வேக வச்சு குப்பன் எடுத்தா சும்மா கும்முன்னு இருக்கும். கொலா புட்டே செய்ய தெரியாத உன் தலைவன் எப்படிடா மக்களுக்கு கொலா போட்டு தண்ணி விடுறான்?
ஐயா வாங்க ஐயா, அனகோண்டா ஐயா, உங்களை தான் ஐயா நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஐயா விஷால், மோடியின் ரசிகர் விஷால், தீவிர ரசிகன் விஷால், என்னங்க ஐயா வெளிநாட்டில் ஓடுறீங்களே, இதா இப்படி போட்டுக்கிட்டு ஓடுறீங்களே, என்ன பார்த்துக்கோங்க. நம்ம ஆளுங்க எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து நடங்க. மோடியின் ரசிகராக மட்டுமே இருக்கிறது நல்லது.
Bro, is that Vishal? Oh shit, I think it Vishal? Is that a new girl with him? I think so, dude. No, no, why is he running? Bro, is that Vishal? Oh shit, I think it is. Vishal? Is that a new girl with him? I think so, dude. No, no, why is he running?
உடம்புல உயிர் இருக்கும் வரை, ரத்தம் இருக்கும் வரை திமுக எதிர்ப்புங்கிறது ரத்தத்துல இருக்கு, ரத்தத்துல இருக்கு. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ்லாம் எனக்கு வராது. அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் அப்படியே பண்ணிக்கிட்டு பிஜேபியில் உட்கார்ந்துகிட்டு.
நம்ம ஜிபி முத்தானே சொல்ற மாதிரி தான் நக்கு அப்படின்ட்டு அட்ஜஸ்ட்மெண்ட், இந்த வார்த்தையை நீங்கள் நல்லா ஏற்றிக்கோங்க. ஏன்னா இந்த கீழ்த்தரமான வேலைகள், அயோக்கியத்தனமான வேலைகள், ரவுடித்தனமான வேலைகள் இது எல்லாமே பிஜேபி கட்சியில் மட்டும்தான் பண்ணுவாங்க அப்படின்னு நமக்கு ஊர் அழகு ஊர் அறிஞ்சது, உலகம் அறிஞ்சது. அதனால அண்ணாமலை, நாம் அடுத்த கட்சியை பார்க்கறதுக்கு இப்படி பின்னாடி திரும்பி நம்மளை ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா ஏன்டா நம்ம அரசியலுக்கு வந்தோம்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி ஒரு கட்சியில் இருக்கீங்க. ம் அதனால கொஞ்சம் பார்த்து பேசுங்க. நீ பற்ற வைத்த நெருப்பொன்று பற்றி எரிய உன்னை கேட்கும், நீ விதைத்த வினையெல்லாம் உன்னை அறுக்க காத்திருக்கும். பல நாள் திருடன் ஒரு நாள் ஆகப்படுவான், சரிங்களா? அதனால வாய் இருக்கு அப்படின்ட்டு என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறது தப்பு. வார்த்தை விடும்போது பார்த்து விடணும். அதுதான் நம்ம எல்லாத்துக்குமே நல்லது, மக்களுக்கும் நல்லது. ஒரு அரசியல் வந்து இம்புட்டு கேவலமா போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் பிஜேபி கட்சி. இப்ப இருக்க பிஜேபி கட்சியோட தலைவர் அண்ணாமலை அவர்கள். ஏன்னா இவங்க தான் ரொம்ப கீழ்த்தரமா கொண்டு போயிட்டாங்க ஒரு அரசியலை. இனி இது போன்று நடக்காம பார்த்துக்கோங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அப்புறம் என்னடா அண்ணன் சீமானை பத்தி எதுவும் பேசலையே அப்படின்னு நினைக்காதீங்க. நாளைக்கு சீமான் புழக்கப்படுவார் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மேலும் ஒரு வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.